మిత్ర చావ్డి సభాధ్యక్షరే పూర గణ్య వ్యక్తిలే కళాభిమానిలే కళా పోషకరే మాధ్యమద మిత్రరే యను రే నిమిష పా ఇచ్చే పాత్ర ఇచ్చపడు పన్నగా కుమార్ కొడియా బయలున్న సంబంధి ఆయన జీవనుడు తన సర్వస్థులన త్యాగ మలతదు ఈ తులు అప్పన చాకీ మొడు యను తుళునాడు పుట్టుదే ఆ పరశురమ సృష్టి తుళునాడు పుట్టుదు துளுவப்பினாக்கியான கொனை தனக்க மல்பா வந்து சர்வசூலு தியாக மலது அநேக கஷ்ட நஷ்ட அனுபவசது இனி ஈ மட்டும் வைதேர் வந்தாங்க ஆஞ்சி தேவரன அனுகிரக ரே பூர் உண்டு ஆ பரஷுராமன துளுவப்பின சரஸ்வதின பூர்ண அனு அனுகிரக உண்டு பண்ணிக்கு சாட்சி வந்துள்ளே இனி சுரது கடைமொட்ட விஜய குமார் செட்டி கொடியால் பைல அன்ன மெக்அப்பு அன்ன ஃபேமிலி படிதி ஜோகுப்பு பார்த்து கஷ்ட படுத்து அண்ட் அதன்கு ஏரோட அண்ட சாவ கலாவோட்டிக் ராத்திர பகில்த்து அக்களிக் நீ சன்மான மல்தீ கலவரு இஜேரு பேத்த ப தோடுபோது பர் யா அத்தன கலவரு ஜெத்தின ஆசை ஹடுப்பெல்லா அஞ்சு அது பண்ண அக்களே மாத்திரை சொல்மேல அரே அக்ளேர் நான் ராத்திர பகிலது இனி விஜய குமார் ஷெட்டி லெவலில் வைதேர் பண்ணே சந்தோஷ படைந்தே வந்து அதுக்கோஸ்கர என்ன குடும்்சி பல கலக்கள பிரார்த்து வந்து என்ன கரீ நான் நல்பை வருஷ கலைக ஆச்சின பிரோத்சாஹே கர்நாடக மாஜி மந்திரி அது அப்பத்தே ஆண்ட இனி விசேஷவது வந்து இன்னொரு ரெண்டு துளசி மது பூஞ்சி பாகி இங்கே திகித்தேன் கடல மகிழ்ச்சி மாரி மலைகொஞ்சு பிரோத்சாஹ்த்தே ஆண்ட் இனித்த வவஸ்தேடு அநேக கலாபிமான நம்ம தோணுல ஸ்ரீம்தரணும் ஸ்ரீமந்த ஆத்தேரு சந்தோஷி ஒலிதேராக் ஆண்ட் கஷ்டின கலாவது பாரி கஷ்டரு அக்களை சார மாத ஆ ஜீவன எத்த கஷ்ட விசாரதை நம்ம சொல்வெச்சின நுகர்ந்து தும்புத தினு அக்கலைனா ஒஞ்சி நிரந்தர ஆ கலா சேவை மலது ஆ கலாபிமானி ஆசீர்வாத ஓடக்லீனே ஆ கஷ்டின் எஞ்சன்கு சகார மலப்பில் பண்ண விசார கூட நான் விடியா விஜய குமார் கொடியால் பாயில் பண்ண இச்சை படந்தே நான் மாத்தெல்லாம் சேர்ந்து அஞ்சின பந்துலைகள சாக்கி கிலோச மலப்ப நான் ஐநூத்த ஐவத்தனை நத்து இத்தேனே அண்ணன்களை பண்ண இச்சை படந்தே ஆஜினத்தமே ஷோல ஃ ஆஜினொத்த ஷோல இஞ்சி நஞ்சு காரியக்கம் மலப்பெற ஃபிஃஸ் ஆத்தண்டு அஞ்சு அது ஒன்று வஞ்சி சார கடை பெறதால எச்சது நர்ஜி ஆட வசித்தவாது இஞ்சி மாத்திர ஆசீர்வாது விஜய குமார் செட்டி அஞ்சு நான மெகியாக அஞ்சு நான குடும்பத்தி அஞ்சு நான் ஒட்டி கெத்தின கோகிலோப்பு நட்ட நட்ட ரூபு நட்டிய ரூபு அகலே மாத்தெருகல அனுகுரப்படு ஆஹ் சிவதீத குளிகணிசூலி குளி பூர்ண அனுகுர்த்தது துளுவப்பின சேவை நிரந்தரவாத மலத்தது அகலே மாத்தெருகலேவர அஷ்டைஸ்வர் சுக சாந்தி நெம் கொர்ட்டு பந்த நட்டந்து என்னட்டு பாத்திரங்க ஜெயசிரீரம் கௌரவான்